என் அன்புக்குரியவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்று ஒரு வாக்குத்தத்த வசனத்தோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நம்முடைய வாக்குத்தத்த வசனமாக நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் எட்டாம் வசனத்தை வாசிப்போம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் இங்கே வாசிக்கிறோம், கர்த்தர் எனக்காக யாவும் செய்து முடிப்பார் என்று தாவீது சொல்கிறார். இந்த நாட்களிலே நாம் சொல்லக்கூடியதான, இல்லாவிட்டால் நாம் அறிக்கை செய்யக்கூடியதான காரியம், கர்த்தர் எனக்காக யாவும் செய்து முடித்தார். எல்லாவற்றிலும் எல்லாவற்றையும் செய்து முடித்த தேவன் சர்வ வல்லவராய் இருக்கிறார். வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவன் மனுகுலத்திற்காக இந்த பூமிக்கு இறங்கி வந்து எல்லாவற்றையும் செய்து முடித்தார். எல்லாவற்றையும் செய்து வெற்றி சிறந்தார். உங்களுக்காக எனக்காகவும் அவர் சிலுவையிலே எல்லாவற்றையும் செய்து முடித்தார். தாவீது சொல்கிறான், எனக்காக யாவும் செய்து முடிப்பார் என்று. ஆனால் நமக்காக, மனுகுலத்திற்காக அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்தார். நம்முடைய பாடுகளை, நம்முடைய துக்கங்களை எல்லாவற்றையும் அவர் சுமந்து தீர்த்திருக்கிறார். நாம் பாடுபட வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய கஷ்டங்கள், பாடுகள் எல்லாவற்றையும் நாம் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும்போது எல்லாம் ஜெயமாய் அவர் மாற்றி தருவார். எல்லாவற்றிலும் ஒரு விடுதலையை தருவார். நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய கண்ணீரை அவர் துடைத்திருக்கிறார். அவர் நமக்காக கண்ணீர் விட்டார். அவர் ஜீவ அப்பமாக வெளிப்பட்டார். அன்பு தேவ பிள்ளைகளே, அந்த நேசரை இந்த நேரத்தை நாம் நோக்கி பார்த்து ஜெபிப்போமா? அன்பும் இரக்கம் நிறைந்த நேசரே, நன்றியோடுமே துதிக்கிறேன். இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய விலையேற பெற்ற கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து பாதுகாக்க முடியாய் கெஞ்சி மன்றாடுகிறேன். இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் ஆசீர்வதித்ததுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் பலப்படுத்தி பாதுகாத்ததுக்காய் துதிக்கிறேன். சர்வ வல்லவருடைய கரத்திலே ஒப்புடுகிறேன். சகலத்தையும் புதிதாக்குற தேவாதி தேவனே, நீர் எங்களுடைய தேவனாய் இருக்கிறபடினால துதிக்கிறேன். வியாதியோடு பலவீனத்தோடு காணப்படுதான ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நினைத்து தொட்டு குணமாக்கினதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய தழும்புகளால் குணமாகிற என்று வாசிக்கிறோம் அல்லவா? உம்முடைய தழும்புல கரத்தை இப்போதே நீட்டி அற்புதமான விடுதலை தந்ததுக்காக துதிக்கிறேன். சகல வியாதி, பலவீனங்கள், பிரச்சனை, போராட்டம் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றும், ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.